பாவத்துக்கு எதிராக விழிப்போடு இருக்கணும். நீங்க பரிசுத்தமா இருக்கணும்னா நமக்கு தெரிஞ்செல்லாம் எப்படி அபிஷேகத்தை இடம் கொடுத்தா பரிசுத்தமா இருந்தலாம். இல்ல, ஒரு வாரம் உங்களால முடியுது, பிறகு வீழ்ச்சி அடைகிறீங்க, ரட்சிக்கப்படுறீங்க, பிறகு வீழ்ச்சி அடையுது. காரணம் என்ன? மேற்கொண்டுள்ள காரியம் உங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு நாளும் நீங்க தியானித்து பார்க்கணும், இப்படி இருக்கிறேன்னா என்று. பாவத்துக்கு எதிரான உள்ள காரியங்களை விழிப்போடு இருக்கணும். இப்ப முதல்ல என்ன, பாவத்தை அடையாளம் காணும். இதுதான் பாவம்னு சொல்லி உங்களுக்கு முதல்ல அடையாளம் காணும். அநேகர் பரிசுத்தவான்னு சொல்றாங்க, தெரியாமலே விழுந்து போறாங்க. மத்தேயு 6:22 வசனம் சொல்லுது, கண் தான் உங்களுடைய உடலுடைய விளக்குன்னு. மத்தேயு 5:29 வசனம் சொல்லுது, அந்த கண் விளக்காக இருக்கிற கண் பாவம் செய்தே ஆனால், தீமையானதை பார்க்குதே ஆனால் பிடுங்கி போட்டுரு நீ. அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? உடனே நீங்க மனம் திரும்பணும். என் கண்கள்னால நான் பாவம் செய்யறேன்னா அப்ப அதை உடனே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு பிடுங்கி போடுன்னு ஆண்டவர் சொல்லுது. அப்ப அர்த்தம் என்ன? அதற்கு காரணமா இருக்கக்கூடியதான சகல வழியும் விட்டு வெளியே வாருங்க. இந்த இடத்துக்கு போய் இதை பார்த்தா தப்பு, இந்த நபரை கூட போனா இங்க பார்க்க வேண்டியது இருக்கும், இது செய்ய வேண்டியிருக்கும். உடனே என்ன செய்யணும்? இனிமேல் என் காலம் வரைக்கும் இதை பார்க்க மாட்டேன், இந்த நபரோடு சேர மாட்டேன், இதுல ஈடுபட மாட்டேன். அதான் பிடுங்கி போடுறது. கண்ணை பிடுங்கி போடுறது இல்லை, கண்ணினால வரக்கூடிய பாவத்திற்கு காரணமா இருக்க சகலத்தையும் அடையாளம் கண்டுபிடிச்சு, இடங்களை கண்டுபிடிச்சு, சூழ்நிலையை கண்டுபிடிச்சு, நபர்களை கண்டுபிடிச்சு அதை எல்லாம் விடணும். 101 சங்கீதம் 3வது வசனம் வாசிங்க.
தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன். வழி விலகுகிறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது.
பரிசுத்தமா இருக்கணுமா? சும்மா அபிஷேகம் கட்டி எனி பரிசுத்தமா இருப்பேன், தேவ ஆவியானவர் எனக்குள்ள இருந்து கிரியை செய்வார். நிறைய பேர் நாசமா போற காரணமே ஆவியானவர் மேல பழிய போட்டுருவாங்க. அபிஷேகம் கிடைச்சது இனி அவரு என்னை பார்த்து விடுவார். இல்ல, நீங்க செவி கொடுக்கணும், நீங்க உணத்துல கீழ்ப்படியணும், நீங்க பாவம் என்னங்கிறத அடையாளம் கண்டுபிடிக்கணும், நீங்க அந்த பாவத்தை உடனே என்ன வெறுக்கணும், உடனே அந்த பாவத்தை விட்டு விலகணும். இங்க தெளிவா இருக்கு, தீங்கான காரியத்தை என் கண் முன் வைக்க மாட்டேன். அப்ப இனிமேல ஒருவேளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இனி அதுக்கு போக மாட்டேன், இனி அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன். அதான் உறுதி. உடனே பிடுங்கி போடுறது. வழி விலகிறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன் அப்படின்னா என்னை தாறுமாறான வழிகளை தப்பான வழியில நடத்தக்கூடியதான ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கிறாங்க, இல்ல குடும்பத்தார் இருக்கிறாங்க, நான் இனி அவங்கள வெறுத்துருவேன், எனக்கு தேவை கிடையாது, அது என்னை பற்றாது. அது எப்போதான் பற்றாது, அது எப்போதான் அவங்களை மேற்கொள்ளாது, நீங்க அவைகளை விட்டு விலகும் போது. அடுத்தது எபேசியர்கள் நிருபம் 5:3-4 வாசிங்க. இப்ப அநேகரை பாருங்க, பொய் சொல்றாங்க, இல்லாதது போல சொல்றாங்க, உருட்டுறாங்க, புரட்டுறாங்க. ஆனா இவைகள் பாவனே தெரியல, ஆனா நானும் பரிசுத்தவான்னு நினைக்கிறோம். இல்ல, நீங்க பேசுறீங்களா, பேசுறதுல என்ன பாவம் இருக்குங்கிறத முதல்ல அடையாளம் கண்டு கொள்ளுங்க. அந்த அடையாளம் கண்டு கொண்டா மட்டும் தான் வெளியே வர முடியும். வாசிங்க.
மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது.
பாருங்க, சில காரியங்களை பேரே சொல்லக்கூடாது. அப்ப பரிசுத்தவானா இருக்க விரும்புறீங்களா? அடுத்தவங்க என்ன பேரன்னு சொல்லிட்டு போட்டு இது எனக்கு சொல்லக்கூடாது, என் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிறதான கட்டுப்பாடு உங்களுக்கு இருக்கணும். எத்தனை பேருக்கு இருக்கு? கெட்ட வார்த்தை தான் பேசக்கூடாது, இது பேசினா ஒண்ணே இல்லை. இல்ல, தெளிவா சில வார்த்தைகளை வரைக்கும் நீ சொல்லாதாங்கிறாங்க. அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருக்கா? பரிசுத்தவான் என்று சொல்லுகிறோமே, யோசித்து பாருங்க.
அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும்.
அப்போ பரிசுத்தமா இருக்கணும், பரிசுத்தத்துல வளர வேண்டுமே. ஆனா உங்களை நீங்க சோதிச்சு பாருங்க. நான் புத்தி இல்லாம சில காரியங்களை பேசுறேன், பரிகாசம் பண்றேன், வம்ப விலை கொடுத்து வாங்குறேன், வம்ப உண்டாக்குறேன், இதெல்லாம் விடணும். நீங்க பண்றதெல்லாம் எப்படி தெரியுமா? நான் அபிஷேகம் பட்டுட்டு ஆவியானவர் நடத்துவார். இல்ல, பரிசுத்துல நிலைநிக்கணுமா? பாவத்தை அடையாளம் காணுங்க. நாவின் வார்த்தையில் இருக்கிறதான தீமைகளை அடையாளம் காணுங்க. கண்கள் இருக்கிறதான தீமைகளை அடையாளம் காணுங்க. வேற உங்களுடைய சரீரத்தினால நீங்க செய்யக்கூடியதான பாவமான கிரியைகளை அடையாளம் கண்டுகொள்ளுங்க. என்ன செய்யணும்? பாவத்தை விட்டு உடனே விலகணும். தாவீது ராஜா தன்னை பாவி என்று அடையாளம் காணும் போது உடனே தேவ சமூகத்துல வந்து அழுறார். இருதயம் பொட்டி நொறுங்கத்தக்கவாறு அந்த அளவுக்கு அழுறார். எலும்புகள் எல்லாம் உலர்ற விதத்துல அவரு அழுறாரு. இரவு முழுவதும் படுக்கையை கண்ணீரால நனைக்கக்கூடிய அளவுக்கு ஆள் அழுறாரு. அதான் உண்மையான உணர்வு. பரிசுத்துல யார் நிலை நிற்க முடியும் தெரியுமா? தன்னை உணர்கிற மனுஷன். எல்லாருமே பலவீனர்கள் தான். ஆனா அவன் பரிசுத்தவான எப்ப மாறுறான்? ஐயோ இந்த பாவம் என்னை ஆட்கொண்டுட்டேன், ஐயோ இந்த பாவத்துக்கு விழுந்துட்டேனே, ஐயோ நான் பாவியாய் போறேனேன்னு சொல்லி அறிஞ்சி அதை விட்டு விலகக்கூடிய மனுஷன் பரிசுத்தவனா இருப்பான்.